இந்தியன் பிளாக்பெர்ரி எனப்படும் ஜாமுன் பழம். இதில் அடங்கியுள்ள தனித்துவமான ஃபைட்டோ கெமிக்கல் மற்றும் பல ஊட்டச்சத்துக்களின் காரணமாக மிகவும் பிரசித்தி பெற்றுள்ளது. இந்த பழம் தரும் ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to ThaenMittai YouTube channel. நாம் இந்த பதிவில் நாவல் பழத்தின் நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நாவல் பழத்தில் ஜம்போலின் எனப்படும் கிளைகோசைட் உள்ளது. இது மாவுச்சத்து சர்க்கரையாக மாற்றப்படுவதை தடுத்து இரத்தத்தில் சர்க்கரை அளவை சமநிலையில் வைத்து பராமரிக்க உதவுகிறது. இதில் உள்ள அதிகளவு டயட்ரி நார்ச்சத்து செரிமானம் சிறப்பாக நடைபெறவும் மலச்சிக்கல் நீங்கவும் உதவுகிறது. ஜாமுன் பழத்தில் உள்ள விட்டமின் சி இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்க செய்து உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி வலுவடைய உதவுகிறது. இதனால் உடலில் ஏற்படும் தொற்று நோய் கிருமிகளை எதிர்த்து போராடி நோய்கள் வராமல் தடுப்பது சுலபமாகிறது. இதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சமநிலையில் வைக்கவும் அதிகமாக இருக்கும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் உதவி புரிகிறது. இதனால் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகிறது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அல்ட்ரா வயலட் கதிர்வீச்சுகள் மூலம் உடலில் உண்டாகும் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை எதிர்த்து போராடி சரும செல்களை பாதுகாக்கின்றன. சருமத்தில் பருக்கள் வருவதையும் சரும வறட்சி அடைவதையும் தடுக்கின்றன. டானின் மற்றும் ஃப்ளவனாய்டுகள் குடலில் வீக்கங்களை குறைத்து ஆரோக்கியமான செரிமானத்துக்கும் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கும் உதவுகின்றன. இதனால் உடலின் மொத்த ஆரோக்கியம் மேம்படுகிறது. மேலும் நாவல் பழத்தில் உள்ள ஆந்தோசைனின் தீங்கு தரும் ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடி ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது. இதனால் நாள்பட்ட வியாதிகள் வரும் அபாயம் தடுக்கப்படுகிறது. இதில் உள்ள ஹெப்படோ ப்ரொடக்டிவ் குணமானது கல்லீரல் சிதைப்பதை தடுத்து அதன் செயல்பாடுகளை மேம்பட உதவுகிறது. மேலும் இதன் டயூரிட்டிக் குணமானது உடல் நச்சுக்களை வெளியேற செய்து கல்லீரலையும் கிட்னியையும் சுத்தமடைய செய்கிறது. இதன் ஆன்டி பாக்டீரியல் குணம் வாய் துர்நாற்றத்தை போக்கவும் ஈறுகளை நோயின்றி பாதுகாக்கவும் உதவுகிறது. தமிழில் நாவல் பழம் என அழைக்கப்படும் இப்பழத்தை வாங்கி அனைவரும் சாப்பிட்டு அதன் பலன்களை பெறலாம். என்ன நண்பர்களே, எண்ணற்ற சத்துக்கள் உள்ள இந்த நாவல் பழத்தை கிடைக்கும் போது அதன் சீசன் டைமில் மிஸ் பண்ணாமல் நான் வாங்கி சாப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய எண்ணற்ற சத்துக்கள் நம்மளோட உடம்புக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.